ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema industry நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸை பார்க்குறது தான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் லுக். WUNDERBAR production தயாரிப்பில் தனுஷ் அவங்களுடைய டைரக்ஷனில் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் வந்து உருவாகிட்டு இருக்குது. அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகி செம வைரலாக போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா லவ் ஃபெயில் ஜென்சியுடைய சூப் சாங் சொல்லிட்டு, அண்ட் இதில் தனுஷ் அவர்களும் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸில் வராரு. ஸோ பாடலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் சோஷியல் மீடியாவில் ஒன் பாயிண்ட் மில்லியன் வியூஸை தாண்டி இன்னும் சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. ஜொனிதா காந்தி இப்போ ரீசெண்டாக சாரியில், அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கோல்டன் காச் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய பியூட்டிஃபுல் சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. THINK STUDIOS மற்றும் ஸ்வைப் ரைட்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் சித்தார்த் விஸ்வநாதன் அவங்களுடைய டைரக்ஷனில் ஆர்ஜே பாலாஜியோடைய நடிப்பில் இந்த வீக் வந்து ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் சொர்க்கவாசல், அதாவது நவம்பர் டுவெண்ட்டி நைன்த். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு கிறிஸ்டோ அவர்கள் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் சென்சார் போர்ட்லேருந்து ஏ சர்டிஃபிகேட் கிடச்சிருக்குதுன்றதை ஒரு போஸ்டர் மூலிமா படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அபர்ணா தாஸ் இப்போ பிளாக் அண்ட் ஒயிட்டில் அவங்க எடுத்துட்ட கேஷுவலான போர்ட்ரேட்ஸ் ஏதோ வாங்க பார்க்கலாம். ஒய்எஸ்ஆர் ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் YUVAN SHANKAR RAJA அவங்களே வந்து இசையமைச்சு RIO RAJ அவங்க லீட் ரோலில் நடித்து ஸ்வீட் எஸ் சுகுமார் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஸ்வீட் ஹார்ட். அண்ட் இந்த படத்தினுடைய அப்டேட் வெளிவந்ததுலேருந்தே வந்து அடுத்தடுத்து என்னெல்லாம் வந்து அப்டேட்ஸ் வரப்போகுதுன்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் இப்போ அதுக்கேற்ற மாதிரி யுவன் சங்கர் ராஜாவுடைய தயாரிப்பில் அவரே மியூசிக்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால இது அவருடைய நூற்றி எண்பத்தி மூன்றாவது திரைப்படம். ஸோ எஸ், நம்ம எல்லாராலையும் வந்து செல்லமாக மாடர்ன் மாஸ்டர்னு சொல்லி கூப்பிடுறவர் தான் யுவன் சங்கர் ராஜா. ஸோ இப்போ அதனாலே வந்து modern maestro Yuvan one eighty த்ரீன்ற ஒரு போஸ்டர் வந்து படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. சஞ்சனா சாரதி ஓணம் சாரியில், அதாவது கசவு சாரியில் எடுத்துகிட்டு ஃபோட்டோ ஷூட்னுடைய ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
மீனாட்சி அம்மன் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் யோகி பாபு லீட் ரோலில் நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் குழந்தைகள் முன்னேற்ற கழகம். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து சங்கர் தயாள் அவர்கள் டைரக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய இசை, அதாவது மியூசிக் ரைட்ஸை வந்து ஜி அண்ட் கோ அவங்க வந்து வாங்கியிருக்கிறத ஒரு அப்டேட் மூலிமா படக்குழுவினர் சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. பிரணீதா சுபாஷ் இப்போ ரீசெண்டாக ஃப்ளாரல் பிரிண்டட் பிளவுஸ் ஃபுல் ஸ்லீவ்ஸோட சாரி மேட்ச் பண்ணியிருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். Indian Media Works M D Mister John தொடர்ந்து மூணு வருஷமாக வந்து இந்தியன் அவார்ட்ஸ்ன்றது நடத்திட்டு இருக்கிறாரு. ஸோ இது வந்து மூணாவது வருஷம். இப்போ அதுக்கான டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதாவது December twenty first and twenty second வந்து இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய புதிய ப்ரொடக்ஷன் கம்பெனியோடைய பேரும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு, லியோனா அண்ட் லியோ. இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி பேரில் அவர் வந்து படமும் வந்து இதுக்கப்புறமா ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன்ற அப்டேட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் பல செலிப்ரிட்டிஸும் கலந்துக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ஐரா பியூட்டிஃபுல்லான மஸ்டர்ட் கலரில் லெஹெங்காவை மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஜர்தோசி ஒர்க் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான கேப் ஷ்ராக் பேட்டர்னில் துப்பட்டாவையும் வேர் பண்ணியிருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஹோம்லே ஃபிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் ரிஷப் ஷெட்டி அவங்களே வந்து டைரக்ட் பண்ணி நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் Kantara a legend part one. And இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழு சார்பில் இப்போ ரீசெண்டாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் இயர், அதாவது twenty twenty five October second வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து அஃப்கோர்ஸ் ஒரிஜினல் லாங்குவேஜான கன்னடமாக இருக்கட்டும், மற்றவங்களெல்லாம் விட தமிழ் ஆடியன்ஸ் பயங்கர எக்ஸைட்டடாக இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷனை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா காந்தாரா ஒன் வந்து அந்த அளவுக்கு எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஸோ காந்தாரா டூ எப்படி இருக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். சானியா மல்ஹோத்ரா இப்போத்திய ட்ரெண்டாக இருக்கக்கூடிய மெட்டாலிக், அதாவது சில்வராக இருக்கட்டும் இல்லைன்னா வந்துட்டு கோல்டனாக இருக்கட்டும், அதனுடைய பியூட்டிஃபுல்லான காஸ்ட் செட்டோட சேர்த்து அவங்க வந்து ரொம்ப ஏஸ்தட்டிக் ஸ்டைலில் அந்த ஜுவல்லரியும் வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் அல்லு அர்ஜுன் அவங்களுடைய நடிப்பில் டிசம்பர் ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகிறதுக்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் Pushpa two the rule. And இந்த திரைப்படத்தை வந்து சுகுமார் அவர்கள் டைரக்ட் பண்ணுறாங்க, டிஎஸ்பி அவர்கள் இசையமைச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் ஆர்டிஸ்ட் மற்றும் படக்குழு எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு அவங்க வந்து ஒவ்வொரு ஊராக போயிட்டுருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக ப்ரொமோஷனுக்கு மட்டுமே ஒன் க்ரோர் வந்து ஸோ அவங்க வந்து தனியாக எடுத்து வச்சு செலவு பண்ணிகிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ ஃபைனலாக ஒவ்வொரு ஸ்டேட் அண்ட் ஒவ்வொரு சிட்டியெல்லாம் முடிச்சுட்டு இன்னும் பயங்கர கிராண்டாக அவங்களுடைய தெலுங்கு, அதாவது ஆந்திராலேயே வந்து அவங்க பெரிய ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்களாம். ஸோ இதை அனௌன்ஸ் பண்ணதுலேருந்தே அவங்களுடைய ரசிகர்கள் பயங்கர எக்ஸைட்டடாக காத்துட்ருக்குறாங்க. பிரெகடா இப்போ வந்து ஒன் சைட் ஸ்லீவ் பேட்டர்னில் எடுத்துட்டு க்ராப் டாப்போட ஸ்கர்ட் மேட்ச் பண்ணியிருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.